அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம பார்க்க போகிறது வளர்பிறை சஷ்டி. ஸ்கந்த பஞ்சமி அன்னைக்கு வந்திருக்கிற வளர்பிறை சஷ்டியில் மாலை நேரத்தில் நான் என் வீட்டில் பண்ண எளிமையான முறையில் முருகனுக்கு பண்ணின இந்த பால் அபிஷேகம் பூஜையை தான் நம்ம இன்றைக்கி லைவாக பார்த்துக்கிட்டு சில ஆன்மீக தகவலை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை காலையில் நான் பிரம்ம முகூர்த்தத்தில் வராகி அம்மனுடைய பூஜையை பண்ணாமல் அபிஜித் முகூர்த்த நேரத்தில், அதாவது 11:45லேருந்து 12:15 மணி வரைக்கும் உள்ள அந்த மகோன்னதமான நேரத்தில் நான் வந்து வராகி அம்மனுடைய இந்த பஞ்சமி வளர்பிறை பஞ்சமி பூஜையை நான் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்க்காதவங்க பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பூஜை பார்த்திங்கன்னா இது மாலை நேரத்தில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாலையில் வந்திருக்கிற சஷ்டி. ஸோ அந்த சஷ்டி விரதத்தை அன்னைக்கு வைகாசி மாதத்தில் வர்றது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. ஸோ இந்த சஷ்டியில் பாலாபிஷேகம் முருகருக்கு பண்ணி, முருகருக்கு எப்போவுமே நம்ம தனியாக வந்து அபிஷேகம் பண்ணக்கூடாது, பக்கத்தில் வந்து விநாயகரையும் வச்சு தான் நம்ம வந்து அபிஷேகம் பண்ணணும். ஸோ அதனால தான் விநாயகரையும் முருகரையும் சேர்த்து வச்சு நான் வந்து சிம்பிளான மிகவும் எளிமையான முறையில் தண்ணியாலையும் பன்னீர்லேயும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால்லையும் அபிஷேகம் பண்ணி பூக்களால் அலங்காரம் பண்ணி தூபதீப ஆராதனை காமிச்சு பழங்கள் நிவேதனம் வச்சுட்டு நான் வந்து வேல்மாறலை வந்து நான் வந்து இன்றைக்கி காதால் கேட்டேன். இன்னும் வந்து வேல்மாறலை வந்து நான் படிக்க ஆரம்பிக்கலை. வேல்மாறல் பூஜையை பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து அதை வீடியோவாக நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. இன்றைக்கி வந்து சஷ்டி கவசம் படிச்சுட்டு நான் என்னுடைய பூஜையை வந்து நான் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஈவினிங் வராகி அம்மனுக்கும் நான் வந்து பஞ்சமுக தீபம் ஏற்றி நான் வந்து வழிபட்டிருக்கேன். ஸோ வராகி அம்மனுக்கு ரொம்ப நாளாக வந்து பஞ்சமுக தீபம் சின்னதாக வாங்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஸோ நான் அகல் தீபத்தில் தான் விளக்கேற்றிட்டு வந்துட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து நான் இன்றைக்கி மாலையில் வந்து இந்த பூஜையை முடித்ததுக்கப்புறமா நான் இங்கே அண்ணா நகரில் இருக்கிற கிரி ட்ரேடிங்கில் வராகி அம்மனுக்காக சின்னதாக குட்டியாக, ரொம்ப பெரிய காஸ்ட்லிலாம் கிடையாது, ரெண்டு அந்த விளக்கு ஒரே ஒரு விளக்கு சேர்த்து ஒரு பிளேட்டு, இது சேர்த்துமே வந்து ரெண்டுமே 100 ருபீஸ் தான் இருக்கும். ஸோ அந்த விளக்கு தான் நான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன். அதே மாதிரி இன்றைக்கி சஷ்டி வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறதால வேல்மாறல் புக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஸோ வேல்மாறல் அந்த விரதத்தை நான் வந்து சீக்கிரமே ஆரம்பிப்பேன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். எத்தனை நாள் அப்படிங்கிறது இன்னும் நான் வந்து டிசைட் பண்ணிக்கல. அதனால் அதுவுமே உங்களுக்கு வந்து நான் வந்து சீக்கிரமே வந்து தெரிவிக்கிறேன். இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் 11:45லேருந்து 12:15 வரைக்கும் நம்ம வீடியோவை பார்த்துட்டு நிறைய சிஸ்டர்ஸ் வந்து அந்த நேரத்தில் ப்ரேயர் பண்ணுறாங்க. சில சிஸ்டர்ஸ் வந்து பர்சனலாக கமெண்ட் பண்ணுறாங்க. நான் உங்ககிட்ட கேட்டிருக்கேன், உங்களோட ரிவ்யூஸை ஷேர் பண்ணுங்கள் யூடியூப்பில் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். அவங்க கண்டிப்பாக ஷேர் பண்ணுவாங்க. என்கிட்ட பர்சனலாக ஷேர் பண்ண அந்த சிஸ்டர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்களுக்கு ஒரே ஒரு நாள் பண்ணவங்களுக்கு பெரிய மாற்றம் ஏதோ கிடைக்கலனாலும் சின்னதாக ஒரு மாற்றம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க மெசேஜில் கமெண்ட் பண்ணாங்க என்கிட்ட. ஸோ அந்த சிஸ்டர்ஸ்க்காக தொடர்ந்து நம்ம ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் ப்ரேயர் பண்ணீங்க, என்னுடைய பதிவை பார்த்துட்டு நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் வேண்டினது நடந்தது அப்படின்னா என்னுடைய பதிவில் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். கண்டிப்பாக பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கையில் நான் வந்து இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நம்ம பண்ணுற ஒரு நல்லது மற்றவங்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து உங்களை கமெண்ட் பண்ண சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு நடந்த அந்த நல்ல விஷயத்த ஷேர் பண்ணுங்கள் ப்ளீஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குலதெய்வத்துக்கும் வராகி அம்மனுக்கும் நான் வந்து தூபதீப ஆராதனை காமிச்சு நிவேதனம் பண்ணி என்னுடைய இன்றைய பூஜையை நான் சிறப்பாக சிம்பிளாக முடிச்சிட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு குட்டியாக ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.